ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஓசியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம், ஓசியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆனாலும் இஸ்ரவேலர் நன்மையை வெறுத்தார்கள், சத்துரு அவர்களை தொடருவான். இஸ்ரவேலர் ஆனாலும் இஸ்ரவேலர் நன்மைகளை வெறுத்தார்கள், சத்துரு அவர்களை தொடருவான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நன்மை எது தீமை எது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. காயினை பார்த்து ஆண்டவர் கேட்டார், என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படி செய்யாவிட்டால் உன் வீட்டு வாசற்படியிலே என்ன இருக்குமா? சாபம், பாவம், பொல்லாப்பு வந்து நிற்கும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலரோ என்னை கூப்பிடுறாங்க, என் ஜனங்கள் என்னை கூப்பிடுறாங்க தான், என்னை பார்த்து பார்த்து அழறாங்க, என்னை நோக்கி கதறாங்க, என்னிடத்திலிருந்து ஏதாவது ஒத்தாசை வராதா, நன்மை வராதா, கிருபை வராதா, தயவு வராதா என்று சொல்லி என்னை நோக்கி கூப்பிடுகிறார்கள் தான். ஆனாலும் அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? நன்மையை வெறுத்து விடுகிறார்கள். நன்மையை வெறுத்து விடுகிறார்கள். ஆகையால் நன்மையை வெறுக்கிறவனுடைய வாழ்க்கையில பிசாசு தொடர ஆரம்பிச்சிடறான். சத்துரு அவர்களை தொடருவான் என்று சொல்லப்படுகிறது. இப்ப சத்துரு நம்மை தொடருகிறான் அப்படின்னா நம்ம நிறைய காரியங்களில் நன்மையை அவாய்ட் பண்ணிக்கிட்டே போகிறோம். குட்னஸான காரியங்களை, நன்மையான காரியங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே போகிறோம். அதனால் பிசாசு நம்மளை தொடர்ந்துக்கிட்டே வரான். அப்போ நன்மையை நாம் பின்பற்றுவோமானால், நன்மையை நாம் ஏற்றுக்கொள்வோமானால், நன்மையை நாம் செய்வோமானால் பிசாசு நம்மக்கிட்ட வரமாட்டான். ஹல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாமல் இருங்கள் என்று சொல்லி. நன்மையை செய்து தீமையை அனுபவியுங்கள், ராஜ்யம் உங்களுடையது அப்படின்னார். அது மாத்திரமா, நன்மை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யுங்கள் என்று சொன்னார். அப்படி செய்யாமல் போனால் அது பாவம். அல்லேலூயா. இந்த ஒரு வசனங்க என் வாழ்க்கையில ஊழியத்தின் பாதையில ஆரம்ப நாட்களிலிருந்து ரோட்டில் அங்கங்கே அங்கங்கே போகிற பார்க்குற இடங்களிலே என் கண்ணுக்கு ஏதாவது ஒரு ஆணி துண்டோ அல்லது ஏதாவது, அதாவது டயர் போகிற வாகனங்களை பஞ்சர் பண்ணுற அளவுக்கு ஏதாவது பொருள் கிடைக்குதுன்னு சொன்னால் அது என் கண்ணில் மாட்டிக்கிச்சு, அது என் கண்ணில் என் கண்ணால் நான் பார்த்துட்டுன்னு சொன்னால் அப்படியே ஒதுங்கி வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு அதை வந்து குனிஞ்சி எடுத்து ஓரம் போட்டுட்டு போகிற காரியத்தில் அந்த நன்மை செய்கிறதுல இன்னும் நான் தவறாமல் நடக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்கிறார். இது உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேன். அப்போ நன்மை ஏதோ வழியில் மட்டும் இல்லை, எத்தனையோ பிள்ளைகள் பசியில் பட்டினியில் இருக்கிறாங்க, வறுமையில் இருக்கிறாங்க, பலவிதமான போராட்டத்தில் இருக்கிறாங்க. நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கிறது, திராணி இருக்கிறது. ஆனால் செய்யத்தக்கவர்களும் உனக்கு இருக்கிறார்கள். யாருக்கு நீ செய்யணும் அப்படின்றதும் உனக்கு தெரியும். ஆனால் அதை செய்யாமல் போனால் பாவம் என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த வேத வசனத்தினுடைய சத்ரு உன்னை தொடருகிறான் என்று சொல்லப்படுகிறது. சத்ரு உன்னை தொடருவான், சத்ரு உன்னை தொடருவான். இந்த ஊழியத்தின் பாதையில் அநேக காரியங்களை நான் கற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, அனுபவித்ததும் உண்டு. பிரியமானவர்களே, இன்றைக்கு நன்மையை நீங்கள் பின்பற்றுங்கள், நன்மையை செய்யுங்கள். நன்மை செய்கிறவர்கள் சோர்ந்து போகாமல் இருங்கள். உன்னால் முடிந்த அளவுக்கு செய், செய்யத்தக்கவர்களுக்கு செய், செய்யத்தக்கவர்களுக்கு செய். அது அப்படி செய்யாமல் போனால் பாவம். அப்ப பாவத்தை, சாபத்தை, சத்துருவை நாமே என்ன பண்றோம்? Welcome பண்ணி நமக்கு பின்னாடி என்ன பண்றோம்? வர வச்சுக்கிறோம். வா, என்னை தொடரு, என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இரு. ஆனால் அந்த நன்மையை நீ செய்துட்டால் என் அன்பு தேவ பிள்ளையே, பிசாசே உன்னை பார்த்து என்ன பண்ணுவான்? அலறுவான், பயப்படுவான், உன் கிட்ட நெருங்க மாட்டான். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டுல என்ன ஆண்டவர் சொன்னார்? நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் வல்லமையினாலும் வரங்களினாலும் அபிஷேகத்தினாலும் நிரப்பியிருந்தார். அவர் பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கி கொண்டிருந்தார். அது மாத்திரமல்ல, நன்மை செய்கிறவராயும் சுற்றித் திரிந்தாராம். நன்மை செய்கிறவராயும் சுற்றித் திரிந்தாராம். இந்த நன்மையை நான் விசுவாசிக்கிறேன் பார்த்து லேகியோன் பிசாசு கூட பாருங்க, அந்த கல்லறை தோட்டத்தில் பார்த்த உடனே அலறான். நசரேயனாகிய இயேசுவே, தாவீதின் குமாரனே, உனக்கு எனக்கு என்ன என்று சொல்லி அலறான். ஏன்னா ஆல்ரெடி அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி தெரிந்து கொண்டிருக்கிறார். பிசாசு ஓட்டணுமா? நன்மையை செய். பிசாசு உங்ககிட்ட வராமல் இருக்கணுமா? நன்மையை செய். உன் பிரச்சனை நீ தீரணுமா? என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்குள்ளாக இருக்கிற போராட்டம் விலகணுமா? தொடர்ந்து காலம் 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 காலமாக இந்த பிசாசு கிரியை என்னை தொடர்ந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்றீங்க. நன்மையை செய்யுங்க, அவன் ஓடி போவான். நன்மையை செய்யறது எதுக்கு ஒரு அத்தாட்சி தெரியுமா? அவனை எதிர்த்து நிற்பதற்கு, பிசாசை எதிர்த்து நிற்பதற்கு. நன்மையை செய்யுங்க. நன்மையை செய்து தீமையை கூட அனுபவிச்சிருங்க. அது ஒரு குறையும் கிடையாது, உங்களுக்கு எந்த விதமான குறைவும் வருவது கிடையாது. ஆனால் நன்மை செய்யாம மாத்திரம் இருந்தாங்க, சத்ரு உங்களை பின்தொடர்ந்து வருவான். ஜாக்கிரதை, நன்மை செய்வோம். வழிப்போக்கர்களை பார்த்து பசியாக போனால் கூப்பிட்டு ஆகாரம் கொடுங்க. உன் வீட்டுக்கு வாசப்படி வந்து கதவை தட்டினா கேட்கறது மட்டும் இல்லை, என் அன்பு தேவப்பிள்ளை அவர்களுக்கு பசியார உணவு கொடுத்து அனுப்புங்க. கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துங்க. நீ நன்மை செய்துட்டாலே கிறிஸ்து கிறிஸ்து உனக்குள்ளாக இருக்கிறார். அப்போ கிறிஸ்து உனக்குள்ளாக இருக்கிறார்னா பிசாசு உன்னை தொட முடியாது. ஒரு சின்ன ஃபார்முலா, ஒரு சின்ன காரியம் அது. ஸோ ஆயத்தமாயிருங்க, நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதீர்கள். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொண்டு நன்மை செய்ய கிருபை செய்யும். அப்படி செய்ய போகிறவர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்களை விட்டு பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது வெளியே போ என்று சொல்லி கட்டளை கொடுக்கிறோம். இரத்த கோட்டைகளை மூடி மறைத்துக் கொள்ளும். இந்த நாளில் பிறந்த நாள் திருநாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை கட்சிப்பிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தத்தை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.